முதல் கல் இதுதான். நவரத்தினத்தில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற கல் வந்து T C S. High வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, லோ வந்து மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, க்ளோசிங் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. நேற்று க்ளோசிங் செவ்வாய்க்கிழமை. பிஇ ரேஷியோ இருபத்தி மூணு, டிவிடெண்ட் ஈல்டு நாலு சதவீதம். மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். அதில் இது முதல் முறை கன்சிடர் லெவலில் பக்கத்தில் இருக்குது. இப்போ கன்சிடர் பண்ணுற லெவலில் தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோலாம் பேசியிருக்கோம். இது ரெண்டாவது முறை ஆக்சுவலாக கன்சிடர் க கன்சிடர் பண்ணுற லெவலில் வந்துருச்சு. இது இனி இன்னும் இறங்கு இறங்குன்னு நம்ம காத்துட்ருக்க நிலமையிலலாம் இல்லை. பெரிய நிறுவனம் இருபத்தாறு சதவீதம் ஹையிலேருந்து இறங்கியிருக்கு. இன்னொரு நாலு சதவீதம் அதிகபட்சம் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக சொல்ல முடியாது இறங்கும்னு. ஸ்விங்க்கு தான் நம்ம இப்போ இதை எடுக்கிறோம். போன தடவை ரிசல்ட் வந்தப்போ இதே ரேஞ்சில் இருந்துச்சு. திரும்ப ஸ்விங் பண்ணி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபத்தை கொடுத்துட்டு திரும்ப பழைய இடத்துக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பஸ்ஸு போயிட்டு திரும்ப ஊருக்கு போன போன இடத்துலேருந்து வந்துருச்சு. திரும்ப திரும்ப அந்த ஊருக்கு போக போகுது. அதனால் இது அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இதை ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு. மூவாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு கன்சிடர் பண்ணலாம். மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு வெளியே வந்துடலாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட்.